வணக்கம் அன்பர்களே, இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்திற்குரிய குரு பெயர்ச்சி பலன்கள். பொதுவாக குரு என்பவர் தனக்காரகர், குழந்தை செல்வத்துக்கு அதிபதி, அனைத்து விதமான சுப காரியங்களை செய்யக்கூடிய காரிய கர்த்தா, கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரரான இந்த குரு பகவான் நுடைய பெயர்ச்சியானது வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி நடைபெற இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் மேச மனையிலிருந்து ரிஷப மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அந்த ரிஷப மனை என்பது கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு, அதாவது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் வந்து அமர்ந்து கொண்டு தனம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தையும் குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய நிகழ்விலும் தன்னுடைய பேச்சு வாக்கு பழிதம் கொடுக்கக்கூடிய வகையில இந்த குரு பெயர்ச்சியானது அமைய இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்ப குரு பார்த்தால் கோடி நன்மை என்கின்ற விதத்தில் அந்த ரிஷப மனையில் இருக்கின்ற குரு பகவான் கன்னி மனையையும் விருச்சிக மனையும் மகர மனையையும் பார்த்து அந்த இடத்தை புனிதப்படுத்த போகிறார். அப்போ ரிஷப வீட்டில் இருக்கின்ற குரு பகவானால இந்த பனிரெண்டு ராசியினருக்கும் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை டீட்டெயிலாக நம்ம இப்ப பார்க்க இருக்கிறோம். கும்பராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருட குரு பெயர்ச்சியால மிகப்பெரிய மாற்றங்களையும் திருப்பங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அது கும்பராசினரை சொல்லணும். ஏன்னா குரு பகவான் இந்த பெயர்ச்சியில நான்காம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். அப்ப நான்காம் இடம் என்பது என்ன? சுகஸ்தானம், தாய், வீடு, வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ முதல்ல தாயினுடைய சார்ந்த விஷயங்கள், இருந்து வந்த விஷயங்கள், அதாவது தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் அல்லது தாயினுடைய சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு நல்ல குரு பெயர்ச்சியாக அமைகிறது. அதே சமயத்தில் ஒரு இடம் வாங்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இடம் வாங்கக்கூடிய அமைப்பு. ஒரு காசு இருக்கு, அதை என்ன பண்ணலாம், ஒரு அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் என்பது இருக்கிறது. ஆனால் எப்போ ஒரு இடத்தை வாங்கினாலும், ஏன்னா இப்போ உங்களுக்கு ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கிறதுனால மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். அப்போ என்ன பண்ணணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கணும் அப்படின்னாலும் கொஞ்சம் நல்லா யோசித்து, அதாவது இடத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, வில்லங்கம் இருக்கிறதா என்பதை ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்து பார்த்து அலசி ஆராய்ந்து வாங்கணுங்கிறத மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு வேலை கிடைக்கல, ஒரு நல்ல வேலை இல்லை, ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக எனக்கு ஒரு நல்ல வேலை அமையலைன்னா ஆஃப்டர் குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை அமைய இருக்கிறது என்பதை உறுதியாக சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப பத்தாம் இடம் என்பது என்ன? தொழில் ஸ்தானம்.
அப்போ பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால வேலையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. அப்போ எந்த மாற்றமாக இருந்தாலும் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்கனவே ஒரு வேலையில் நான் இருக்கிறேன் அப்படின்னா ஒரு சேஞ்சஸ், டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் வருது அல்லது அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி வருது அப்படின்னா அதை ஏற்றுக்குங்க. அதை ஏற்றுக்கிறதுனால உங்களுக்கு நல்லவைகள் தான் நடக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு மட்டும் வேலையை விட்டு விடாதீர்கள் இந்த காலகட்டம் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுடைய ராசி லக்னத்திலேயே வந்து சனி பகவான் உட்கார்ந்து அந்த சனி பகவானும் பத்தாம் இடத்தை பார்த்து கெடுப்பார். ஸோ அந்த வகையில் வேலையை மட்டும் கோபப்பட்டு விட்டுறக்கூடாதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் எந்த மாற்றங்கள் ஒரு வேலையில் இருக்கும்போது எந்த மாற்றம் வந்தாலும் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. அதை ஏற்காம தடை செய்ய வேண்டாம். இல்லை தடை செய்தீர்கள் என்றால் மேலும் உங்களுக்கு அழுத்தம் பிரஷர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ நான்காம் இடத்திலிருந்து எங்க பார்க்கிறார்? எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ எட்டாம் இடம் என்பது ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்று சொல்லக்கூடிய அந்த எட்டாம் இடத்தை பார்க்கிறார். ஆனாலும் அந்த எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த எட்டாம் இடம் தான். அப்போ எதிர்பாராத விதத்தில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். என்ன அதிர்ஷ்ட வாய்ப்புகள்? வேலைக்கு அப்ளை பண்ணவங்க வெளிநாட்டில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. அதாவது உங்களோட சொந்த ஊரை விட்டு வெளியே நகர்த்தக்கூடிய தன்மை. இப்போ நான் வே நீங்கள் ஒரு வேலை வேணும், ஒரு நல்ல வேலை வேணும், படித்த படிப்புக்குண்டான வேலை வேணும்னா நிச்சயமாக உங்களுக்கு அதர் ஸ்டேட் அல்லது அதர் கண்ட்ரியில் தான் ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கான தன்மை. இப்போ விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மே மாதத்திலிருந்து விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. அதே சமயத்தில் ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணும், ஒரு இடமாற்றம் வேணும். அதாவது எங்கே இடமாற்றம் கிடைக்கும்? உங்களுடைய ஓன் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அதர் டிஸ்ட்ரிக்ட் அல்லது அதர் ஸ்டேட்டில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் நீங்கள் அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதியிருந்தாலும் உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில். அப்போ குரு பகவான் நான்காம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால பிரச்சனைக்குரிய இடங்கள், விற்பனையாகாத இடங்கள் எல்லாம் விற்பனையாகக்கூடிய தன்மை. எட்டாம் இடம் என்பது வலி, வேதனை, துக்கம், துயரம் அல்லவா? அப்போ ஒரு வழக்குல நிலுவையில் இருந்தது, அதுக்குள்ள ஒரு பிரச்சனையாகவே இருந்து கொண்டிருந்தது, நெடுநாட்களாகவே பிரச்சனைனா ஒரு சுமூகமான தீர்வு இந்த வருடத்தினுடைய இறுதியில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது ஆஃப்டர் தீபாவளிக்கு அப்புறம். அதே சமயத்தில் பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த புதிய தொழிலை ஆரம்பிக்கணும், அதாவது ஒரு புதுசாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள், உத்வேகங்கள் வரும். ஆனால் பட் கொஞ்சம் யோசித்து செயல்படணும். ஏன்னா அஷ்டம சனி உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நினைவில் வைத்து கொள்ளுங்கள்.
அந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பனிரெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம் அல்லவா? அப்போ விரயம் ஏற்படக்கூடிய தன்மை, அப்போ சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணுவது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சிலர் படிப்புக்காக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம், வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய தன்மை, அல்லது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு தன்னுடைய ஓன் டிஸ்ட்ரிக்டை விட்டு அதர் டிஸ்ட்ரிக்டில் படிக்கக்கூடிய தன்மை, அல்லது அதர் ஸ்டேட்டில் போய் இருக்கக்கூடிய தன்மை, ஹாஸ்டலில் இருக்கக்கூடிய தன்மை, ஸோ இதையெல்லாமே காண்பிக்கிறது. முதலீடுகள் சார்ந்த விஷயங்களும் அனுகூலத்தை தரும். பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டில் அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய தன்மை அல்லவா? அப்போ ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கின்ற இந்த கும்பராசி என்பர்கள் அங்கே வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகக்கூடிய யோகம் என்பது ஆஃப்டர் தீபாவளிக்கு அப்புறம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல ராகு உட்கார்ந்திருக்கார், தனஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். அப்போ தனம் கையாளுகின்ற வகையில கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையாக இருக்கணும். முன்பின் தெரியாதவர்களுடன் பணத்தை கொடுத்து, அல்லது ஒரு சொந்த தொழிலை, ஒரு கூட்டு தொழில் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகள். அப்போ பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனம். அதே சமயத்தில் குடும்பம் சார்ந்த விஷயத்தில், அதாவது கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் மற்றவர்களுடைய குறுக்கீடு உங்களுடைய குடும்ப விஷயத்தில் வராமல் பார்த்து கொள்வதும், நீங்க மற்றவர் குடும்ப விஷயத்துக்கு போகாமல் இருப்பதும், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருப்பதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு உகந்தது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்க மைண்ட்ல வச்சுக்குங்க. அஞ்சாம் இடம், அப்போ குழந்தைகளை பற்றிய தன்மை எப்படி இருக்கும், குழந்தைகள் என்ன நினைக்கிறார்களோ, கடந்த இரண்டு வருடங்களாக எதை நினைத்து எதை படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கொண்டிருந்தார்களோ அந்த ஆசைகள் அனுபவிக்கக்கூடிய தன்மை, அந்த ஆசைகளை அடையக்கூடிய தன்மை, என்ன படிக்கணும், ஏன்னா கஷ்டப்பட்டு தான் படித்திருப்பீங்க, மனம் கஷ்டப்பட்டு, அதாவது இந்த கும்பராசி என்பர்கள் இந்த கடந்த ஒரு வருடங்களாகவே மனக்குழப்பம், இதை எடுக்கலாமா அதை படிக்கலாமா என்கின்ற ஒரு ஒரு குழப்பம் இருந்திருக்கும் அல்லவா? இப்போ இந்த மே மாதத்துக்கு அப்புறம் அத்தனை வகையான குழப்பங்களும் உங்களுக்கு சரியாகுங்கிறது தான் அமைப்பு. அதே சமயத்தில் தந்தையின் மூலமாக நல்ல பல அனுகூலங்கள், மேன்மைகள் கிடைக்கக்கூடிய தன்மை. எதிரி தொல்லை, கடன் தொல்லை இருக்கும். ஆனால் கடன் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் போகாமல் பார்த்து கொள்வது உங்களுக்கு சிறப்பு. எதிர்ப்பு பகை இருக்கும். அப்போ எதிரிகளை சார்ந்த விஷயமாக இருந்தாலும் தேவையில்லாத விஷயத்துக்கு, வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு போகாமல் இருப்பதும் உங்களுக்கு அனுகூல மேன்மையை தரும். சனி பகவான் உங்க ராசியிலிருந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார்ல, சில வகையில திருமண தடைகளை உங்களுக்கு கொடுக்கும். திருமணம் சார்ந்த சுப காரியங்களை செய்வதற்கு ஏது அப்படின்னா இந்த தீபாவளிக்கு அப்புறம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில சின்ன சின்ன தடங்கல்கள் வந்து கொண்டிருக்கும். ஆனாலும் ஒரு நல்ல தசா புத்தி உங்களுக்கு நடக்குமேயானால் பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் உயர்கல்வி படிப்பதற்காக, அதாவது ஒரு டிகிரி முடிச்சிட்டேன் உயர்கல்வி படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஏற்படும். அந்த உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகங்கள், அதே சமயத்தில் ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் புதிய அனுகூல மேன்மைகள். ஏன்னா கடந்த ஒன்றரை வருடங்களாக ரிசர்ச்சில் இருப்பவங்களை பார்த்தீங்கன்னா ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துருக்கோம். இப்போது இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸு விலகி ஒரு புதியதை கண்டுபிடிக்கக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தனக்காரகன், அதாவது ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவனும் பதினோராம் அதிபதி லாபத்தை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் எந்த அளவுக்கு உழைப்பை போடுகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தன லாபம் பெருகும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கேது பகவான் எட்டுல உட்கார்ந்துருக்கார் அல்லவா, இது சரி இது தப்பு அப்படிங்கிறது உங்களுடைய உள்ளுணர்வு உங்களுக்கு காமித்து கொடுக்கும். அப்போ உங்க உள்ளுணர்வு பிரகாரம் நீங்கள் நடந்து கொள்வது தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த குரு பெயர்ச்சினால குருவினுடைய அருளை பெறணும், உங்களுக்கு ஒரு நல்ல சுகஸ்தானம் வலுப்பெறணும் அப்படின்னா ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவதும், ஒரு முறை இந்த வருடத்தில் ஒரு முறையாவது திருச்செந்தூர் சென்று அங்கு முருகப்பெருமானை வழிபட்டு வரும்போது நிச்சயமாக உங்கள் மனதில் என்னென்ன ஆசைகள் இருக்கிறதோ அந்த ஆசைகள் நிறைவேறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். உங்க ஜாதகத்தில் குரு பகவான் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கார், அதாவது ஆட்சி பலத்துடன் இருக்காரா, இல்லை உச்ச பலத்துடன் இருக்காரா, இல்லை மூலத்திரிகோண பலன் அல்லது நீசமாக இருக்காரா, அல்லது திக்பலத்துடன் இருக்காரா அப்படிங்கிறத பாருங்க. அதே சமயத்தில் குரு பகவான் சுப கிரகங்களுடைய பார்வை பெற்றிருக்கா அல்லது அசுப கிரகங்களுடன் இணைகிறார்களா அல்லது பார்த்திருக்காரா, என்ன தசாபுத்தி, இதை பொறுத்தும் அதனுடைய பலன்கள் வேறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, அதாவது ஒன்பது கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான ஆதிபத்தியம், எத்தனை டிகிரியில் இருக்கார், இப்போ என்ன நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம், இவைகளை வைத்துக்கொண்டு நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், இப்போ நான் பிளஸ் டூ முடிச்சிட்டேன், என்ன படிக்கலாம், என்ன கோர்ஸ் எடுத்து படித்தால் நமக்கு நன்று, என்ன வேலை நமக்கு கிடைக்கும், எப்போ வேலை கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் அமையும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பதிலை நம்மால் கூற முடியும்.
ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், அதாவது உங்களுடைய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது நினைக்கிறேன். அப்போது நிச்சயமாக அதாவது லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் செய்யுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.